Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக ஒரு முக்கியமான டாபிக். அதாவது தாத்தா பாட்டியினுடைய சொத்தில் பேரன் அல்லது பேத்திக்கு பங்கு இருக்கா, அவங்க பங்கு கேட்கலாமா, அதுவும் அவர்களுடைய அப்பா அல்லது அம்மா இன்னும் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பங்கு கிடைக்குமா அப்படின்னு தில்லி உயர்நீதிமன்றம் இது பற்றி ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க 9 செப்டம்பர் 2025 அன்னைக்கு. ஸோ இதை பற்றின இந்த தீர்ப்பை பற்றி தான் நம்ம முழுசாக இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்புக்கான நகலையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மறக்காமல் முழுசாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகா ஜெயின் மற்றும் ராகேஷ் ஜெயின் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு நடுவில் தான் நடக்குது. ராகேஷ் ஜெயின்ன்றவர் தந்தை அண்ட் கிருத்திகா ஜெயின் அப்படிங்கிறவங்க அந்த பேத்தி, அதாவது அந்த ராகேஷ் ஜெயினுடைய மகள். இவங்களுக்குள்ள தான் இந்த கேஸ் ஆனது நடக்குது. இதனோட தீர்ப்பு எப்போ வருதுன்னா 9 செப்டம்பர் 2025 அன்று தில்லி உயர்நீதிமன்றம் இதற்கான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எதை பற்றி இந்த கேஸை போட்டிருக்காங்கன்னா, இது அவர்களினுடைய பூர்வீக சொத்து. அந்த பூர்வீக சொத்துல தனக்கு 1ல் 4ல் ஒரு பங்கை வந்து கொடுக்கணும், ஒரு கால் பாகத்தை வந்து எனக்கு கொடுக்கணும், அது என்னோட தாத்தாவோட சொத்து அப்படிங்கிறது தான் அந்த கிருத்திகான்றவங்க வந்து அவங்களோட டிஃபென்ஸை வைக்கிறாங்க. எனக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், எங்கள் தாத்தா சொத்து. அதாவது அவங்களோட அப்பா உயிரோடு தான் இருக்கார், இருந்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்க, எங்கள் தாத்தா சொத்து, அதனால் எனக்கு வந்து நீங்கள் அதில் பங்கை கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீதிமன்றம் இதை முழுசாக ஆராய்ஞ்சிட்டு, நீங்கள் முழுசாக அந்த உங்களுடைய இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த judgement ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த நீதிமன்றம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஹிந்து சக்சஷன் ஆக்ட் 1956 செக்ஷன் 8 அதனோட படி அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாத்தா பாட்டி உயில் எழுதி வைக்காமல் இறந்தால் சொத்து கிளாஸ் 1 வாரிசுகள், கிளாஸ் 1 ஹேர்ஸுக்கு தான் போகும். அதில் கிளாஸ் 1 ஹேர்ஸ் அப்படின்னா அந்த இறந்த நபரினுடைய மனைவி, மகன், மகள், தாய் இவர்கள் தான் கிளாஸ் 1 ஹேர்ஸ், அவங்களுக்கு தான் போய் சேரும். அதாவது பேரன் பேத்தி வந்து கிளாஸ் 1 வாரிசுகளில் வரமாட்டாங்க. அம்மா அப்பா, அதனால் அம்மா அப்பா உயிரோடு இருந்தால் பேரனுக்கு வந்து பங்கு கிடையாது. சப்போஸ் அம்மா அப்பா இறந்திருந்தால் பேரன் மற்றும் பேத்தி அவர்களுக்கு வந்து சொத்துல பங்கு பெற முடியும். இப்போ இந்த தாத்தா பாட்டிக்கு இவங்க தான் நேரடி வாரிசு.
இவங்க நேரடி வாரிசாக இருக்கும் பட்சத்தில் இந்த அவங்களோட பிறந்த பேரப்பிள்ளைகள், அதாவது இந்த தாத்தா பாட்டிக்கான பேரப்பிள்ளைகள் இவங்களை கிராஸ் பண்ணி போயிட்டு அந்த சொத்துல பங்கு கேட்க முடியாது இவர்கள் உயிரோடு இருக்கும் பட்சத்தில். அன்லஸ் அதர்வைஸ் இந்த தாத்தா பாட்டி அந்த நிலத்துக்கு உயில் எழுதி வச்சிருந்தா, நேரடியாக இது என் பேரனுக்கு சேரும் அப்படின்னு அவங்க எழுதி வச்சிருந்தாங்கன்னா அப்போது அவங்க நேரடியாக அந்த பேரன் பேத்தி அந்த நிலத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அந்த தாத்தா பாட்டியுடைய நேரடி முதல் வாரிசுகளான அவர்களுடைய மனைவி, மகன், மகள், தாய், இந்த கிளாஸ் 1 ஹேர்ஸுக்கு தான் அது போயிட்டு சேரும். அண்ட் இதில் இன்னொரு விஷயம் இருக்கும். ஒருவேளை அந்த அப்பா அம்மா, அந்த தாத்தா பாட்டியுடைய மகன் மகள் யார் இருக்காங்களோ அவங்க இறந்து விட்டால் அந்த நேரத்தில் அவர்களுடைய வாரிசுகள், அந்த மகன் மகள் இருக்காங்கல்ல, அப்பா அம்மா இவங்க இறந்துடுற பட்சத்தில் அவங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த சொத்தானது போய் சேரும். இதில் அவங்களால பங்கு பெற முடியும் அப்படின்னு ஹிந்து சக்சஷன் ஆக்ட் 1956 உடைய செக்ஷன் 8ல் தெளிவாக சொல்லியிருக்கிறதா நீதிமன்றம் சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, பேத்தி அந்த கிருத்திகா போட்டாங்க இல்லையா, அந்த கோரிக்கையை வந்து நிராகரிக்கிறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்படி இதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஸோ வழக்கு ஆர்டர் 7 ரூல் 11 CPC படி தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. ஸோ இதில் என்ன தெரிய வருதுன்னா, ஒரு ஹிந்து பேரன் அல்லது பேத்தி தாத்தா அல்லது பாட்டியின் சொத்தில் பங்கு கேட்க முடியாது அப்பா அம்மா உயிரோடு இருக்கும் போது. ஒருவேளை அப்பா அம்மா முன்பே இறந்திருந்தால்தான் பேரன் பேத்தி அவர்களினுடைய இடத்துல வந்து பங்கு பெற முடியும் அப்படின்னு அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது அப்பா அம்மா உயிரோடு இருந்தால் பேரனுக்கு பங்கு கிடையாது, அப்பா அம்மா இறந்த பிறகு தான் உரிமை பேரனுக்கு வரும். ஸோ இவ்வளோதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறது. உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட காப்பி நம்ம ரொம்ப ஷார்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வந்து இதை பற்றி சொல்லியிருக்கோம். நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த 11 பேஜ், அந்த 11 பேஜ் இருக்கு இல்லைங்களா, இதற்கான அந்த judgement காப்பியை வந்து நான் உங்களுக்கு முழுவதுமாக கொடுத்துட்றேன். இதை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9, 2025 புருஷேந்திர குமார் கௌரவ் அப்படிங்கிற ஆனரபிள் ஜஸ்டிஸ் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதனோட காப்பியை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். அது டெலிகிராம் லிங்காக இருக்கும். நீங்கள் டெலிகிராமில் போய்ட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முழுசாக அதை நீங்கள் படிக்கிறது மூலமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அது உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எப்படி நீங்கள் அதை வச்சு சொல்யூஷன் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ தேவைப்படுதுன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அதுக்கான வீடியோவை போடலாம். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எல்லா வீடியோஸையும் பாருங்கள். எல்லாமே உங்களோட டே டு டே லைஃபுக்கு நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்களாக தான் நம்ம வீடியோவில் போடுறோம். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம அதையும் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கவலைப்படாதீங்க, மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தேவையானதாக கூட இருக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். Thank you for வாட்சிங். நன்றி.